முஸ்லிம் அல்லாதவரா?
இல்ல, இந்த கேள்வியை முஸ்லீம் அல்லாத என்னுடைய நண்பர் கேட்டார்.
பரவாயில்லை, அதை அனுமதிப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார், என்னுடைய பெயர் ஷெரீப், நான் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட். கேள்வி என்னவென்றால், முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று நீங்கள் கருதுகிறீர்களா? அதனால் தான் தீவிரவாதம் தலைதூக்கி இருக்கிறது என்று நான் சொல்லலாமா? உங்கள் கருத்து என்ன? Thank you sir.
சகோதரர் ஒருவர் கேள்வி கேட்கிறார், முஸ்லிம்கள் பாதுகாப்பாக இல்லையோ, அதனால் தான் தீவிரவாதம் நடக்கிறதோ என்று. தீவிரவாதத்திற்கு முக்கிய காரணம் அநீதி இழைப்பதுதான் என்று நான் பேசும்பொழுது சொன்னேன். பாதுகாப்பு இல்லை என்றில்லை, அது ஒரு பகுதியாக இருக்கலாம். ஆனால் முக்கிய காரணம் அநீதிதான். அநீதி என்றால் குறிப்பிட்ட மக்களின் மீது குற்றம் இழைப்பது. போன ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு செய்தி வந்தது மிட்டேவில். செப்டம்பர் 11 நினைவாக ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் புகழ்பெற்ற எழுத்தாளர், அவரது பெயர் வில்லியம்ஸ். அவர் நமக்கு கூறும் அறிவுரை, தீவிரவாதத்திற்கு காரணம் அநீதிதான், குறிப்பிட்ட மக்களுக்கு இழைப்பது. மும்பை அதிகாரிகளின் கருத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார். மும்பை குண்டுவெடிப்பை நடத்தியது காஷ்மீரிகள் என்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றார். அதற்கு அவர் கூறும் காரணம், அவரை பொறுத்தவரையில் காஷ்மீர் மக்கள் தீவிரவாத போக்குடையவர்கள் அல்ல, அவர்கள் அமைதியை விரும்பும் மக்கள். அவர்கள் போராடுவதற்கு காரணம் என்ன? அங்கு ஜனநாயக கொள்கை சரிவர கடைபிடிக்கப்படவில்லை என்கிறார். இந்த கருத்தை அவர்தான் கூறுகிறார், நான் கூறவில்லை. மிகுந்த அனுபவசாலி, உலக மக்களுக்கு கூறிய அறிவுரை இது. ஜனநாயக கொள்கை ஏமாற்று வித்தையாக மாற்றப்பட்டு விட்டது, உருமாற்றப்பட்டது. அதனால் தான் அந்த மக்கள் போராடுகிறார்கள். பாலஸ்தீனத்திலும் அதுதான், அவர்கள் உரிமைக்காக அவர்கள் போராடுகிறார்கள். ஆகவே தீவிரவாதத்திற்கு முக்கிய காரணம் ஒரு கூட்டத்திற்கு இழைக்கப்படும் அநீதிதான். உரிமையை திரும்ப பெற அவர்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள். அப்படி அவர்கள் செய்வதை தீவிரவாதம் என்கிறார்கள். எதிர்ப்பவர்கள் அப்படி கூறுகிறார்கள், அங்கீகரிப்பவர்கள் நல்லது என்கிறார்கள். உதாரணத்திற்கு பகத்சிங் நாட்டு விடுதலைக்கு போராடினார். பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை தீவிரவாதி என்றது, நாம் அவரை தியாகி என்கிறோம். ஒருவரை பற்றி அவரது பின்னணியை பற்றி தெரிந்து கொண்டு நாம் ஒருவருக்கு பெயர் சூட்ட வேண்டும். தீவிரவாதத்திற்கு நிறைய அர்த்தங்கள் உள்ளன, பல விளக்கங்கள் உள்ளன. பூகோள ரீதியாக மாற வாய்ப்பிருக்கிறது, சரித்திர ரீதியாக மாற வாய்ப்பிருக்கிறது. ஒரே மனிதரை பிரிட்டிஷ் அரசாங்கம் தீவிரவாதி என்றது, நாம் அவரை தியாகி என்றோம். இதை வைத்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, தீவிரவாதத்திற்கு முக்கிய காரணம் அநீதிதான்.
Thank you, thank you sir.